வணக்கம் அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஜோதிட சொந்தங்களே, ஜோதிட குருமார்களே மற்றும் இந்த ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையோடு என்ன ஜோதிக்கின் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கையும் இந்த ஜோதிடத்தின் மூலம் இப்போது இந்த நடைமுறை வாழ்க்கையில் இதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி ஒவ்வொருத்தனுடைய மனிதனுடைய கர்மாக்கள் வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு நான் என் பேர் வந்து சக்திவேல். நான் முதல் முறையாக இப்போ தான் வந்து நான் அந்த யூடியூப் சேனலில் ஜோதிடம் சம்மந்தமான சில கருத்துரைகளை உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒவ்வொரு பாவகத்துக்கும் என்னென்ன பல பலன்கள் என்பதை உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிந்த அளவுக்கு தெளிவாக தெள்ள தெளிவாக உங்களுக்கு நான் கூற விழைந்துள்ளேன். அதோடு மட்டும் இல்லாமல் நான் முதல் முறையாக போடுறதுனால எனக்கு சில முன் அனுபவம் இந்த யூடியூப் சேனல் வாயிலாக எதுவும் தெரியாது. இருப்பினும் நான் ம மக்களுடைய ஆதரவால் தான் நான் இந்த யூடியூப் சேனலை வந்து தற்போது இந்த ஜோதிடத்தின் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நம்முடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அதுவும் அதோடு மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தில் எப்படி இருந்திருக்காங்க, அதோடு மட்டும் இல்லாமல் நிகழ்காலத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் நமக்கு எடுத்து காட்டியுள்ளது. அதில் வந்து என்னால் என்னுடைய குலதெய்வத்தின் வாயிலாகவும் என்னுடைய உபாசன தெய்வத்தின் மூலமாகவும் என்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மூலமாகவும் நான் அதில் வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய சேனல் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பெல் பெல் பட்டனை அழுத்துங்க. அதோடு மட்டும் இல்லாமல் லைக் பண்ணிவிட்டு எனக்கு தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. அடிப்படையில் சில தவறுகள் இருந்தாலும் என்னை மன்னித்தருள வேண்டும். தொடர்ந்து நான் வந்து இந்த வீடியோ போடும்போது ஏதேனும் குறைகள் இருந்தால் நீங்கள் உடனுக்குடன் கமாண்டில் தெரிவிங்க. அதன் அடிப்படையில் நான் வந்து என்கிட்ட இருக்கிற தவறுகளை நான் வந்து மாற்றிக்க முடியும். நீங்கள் வந்து கமாண்டில் சொல்லாத பட்சத்தில் என்கிட்ட உள்ள தவறுகள் என்னென்னு தெரியாத போயிடும். ஆகையால் ஜோதிட சொந்தங்கள் அனைவரும், ஜோதிட குருமார்கள் அனைவரும் இந்த யூடியூப் வாயிலாக உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த சேனலை வந்து நான் முதல் முறையாக உங்களுக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். என் என் பேர் வந்து சக்திவேல். என் பேரிலே தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். சக்திவேல் ஜோதிட ஜோதிட நிலையமும் இருக்குது என்கிட்ட. அதோடு மட்டும் இல்லாமல் நான் ஜோதிடமும் பார்த்துட்ருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் இங்கே கொடுத்துருவோம் கீழே. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறநூற்றி முப்பத்தி எட்டு நூற்றி எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒம்பது. பேர் வந்து சக்திவேல். அதோடு மட்டும் இப்போ தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கான ஒவ்வொரு ராசி கட்டத்துலேயும் நமக்கு இந்த என்னென்ன வரையறுக்கப்பட்டுள்ளது ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இப்போ மேஷ ராசிக்கு தற்போது நிலவரம் எப்படி இருக்குது, அதோடு மட்டும் இல்லாமல் ரிஷப ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய எந்தெந்த நிலையிலேருந்து தன் நிலையை மாற்றிக்கொள்ளணும், அதோடு மட்டும் இல்லாமல் மிதுன ராசி, அது மாதிரி ஒவ்வொரு லக்கணக்காரங்களுக்கும் என்னென்ன இந்த காலகட்டத்தங்கள் காலகட்டங்களில் நடைபெறும் என்பதை நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்ம இந்த கர்மாக்கள் வாயிலாக நம்ம தீய கர்மாவை நம்ம அழித்துவிட்டு நல்ல கர்மாவோட நம்ம நம்மளை நிலைப்படுத்தி கொண்டு வாழ்விலே நம்மளும் மற்றவர்களும் உலகத்தில் உள்ள ஜீவராசிகளும் நலமோட வாழ நம்ம எப்படி இருக்கணும், ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக நம்ம திகழ வேண்டும். தற்போது இப்போ நம்ம இப்போ இந்த காலபுருஷனுடைய ஜோதிட கட்டத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி, ரெண்டாவது ரிஷபம், மூணாவது மிதுனம், நாலாவது கடகம், ஐந்தாவது சிம்மம், ஆறாவது கன்னி, ஏழாவது துலாம், எட்டாவது விருச்சிகம், அடுத்து தனுசு ஒன்பது, அடுத்து மகரம், அடுத்து கும்பம், இறுதியாக பன்னெண்டாவது வந்து மீனம். இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் வந்து மீன ராசியில் இருக்கிறாரு, ராகு பகவான் வந்து கும்ப ராசியில் இருக்கிறாரு, சனி பகவான் வந்து மீன ராசியில் இருக்கிறாரு. அங்கிருந்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு இனி இந்த இருபத்தைந்தாம் ஆண்டில் சீரும் சிறப்போடும் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களிலும் வெற்றியும் என்ன தோல்வியே இல்லாமல் மன துணிச்சலோடு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடலாம் என இதன் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குரு மீனத்தில் இருக்கும்போது மிதுனத்தில் அங்கிருந்துட்டு தன்னுடைய கடகத்தை எண்பது சதவீத பலனை பார்க்குது. அப்போ குரு பகவானானது தனது இரண்டாம் வீட்டை வந்து அவர் எண்பது சதவீத அளவுக்கு தனது ப பலனை ப பார்வை மூலம் செலுத்தும் போது அவர்களுக்கு கடகராசிகளுக்கு ஒரு உன்னதமான பலனை தான் அங்கே வழங்குகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் குரு பகவான் ஆனவர் சிம்ம ராசியை நூறு ப சதவீதம் அளவுக்கு முழுமையான பார்வை செலுத்துது. அப்போது இவங்களுக்கும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏறக்குறைய இப்போது கண்டக சனி முடிஞ்சு அஷ்டமத்து சனி வந்து ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நடக்க நடைபெறக்கூடிய இந்த பிரச்சனைகள்லேருந்து சற்று விடிவு காலம் கிடைக்கிது. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அங்கேருந்து துலா ராசியை த தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக அங்கே பார்க்கும்போது இவர்களுக்கும் நூறு சதவீத பலனை அங்கே வழங்குது. அப்போ துலா ராசிக்காரங்கள் இதுவரையிலையும் கஷ்டப்பட்டதெல்லாம் இனி நிலைமை மாறி அவருடைய வாழ்விலே வசந்த காலம் இனி பிறக்கும். அதுக்கு அடுத்ததாக போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையாக அங்கே செலுத்துது. அப்படிங்கும்போது அவர்களுக்கும் அவருடைய வாழ் குடும்பத்திலும் எவ்வளோ பெரிய திசா புத்திகள் சரியில்லாத நிலையில் இருந்தாலும் கூட அவருடைய குடும்ப வாழ்க்கையிலும் மன வாழ்க்கையிலும் இனி தொழில் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல ஒரு நிலையை இனி திரும்பும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்தபடியாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே அங்கே ராகு பகவான் அங்கே இருக்கார். இப்போ குரு பகவானுடைய பார்வையும் படுறதுனால குரு சண்டால யோகம் அப்படிங்கிற யோகத்தில் இந்த கும்பராசி இவங்களுக்கு உருவாகிறது. இதனால் இவங்க என்ன நினைக்கிறது, இவங்களோட வாழ்க்கையில் இனி ஏற்றம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு, ஒரு பெரிய தொகை இவங்களுக்கு வந்து சேரும். தொழில் மூலயமாகவும் இவருக்கு இவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குது. அதே மாதிரி இந்த இப்போ நான் சொன்ன இந்த கடகராசி, அதே மாதிரி சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி, இந்த ராசிக்காரங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் இந்த குருவுடைய பார்வையால் இப்போது சீரும் சிறப்புமாக எடுத்து வைக்கிற எந்த ஒரு அடியும் பயம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் அவங்க தொடர்ந்து எடுத்து வைக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி குருவோட சனி வந்து குருவோட வீட்டில் மீன ராசியில் இருப்பதால் இந்த மீன ராசிக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான நிலை தான் இருக்குது. காரணம் என்னென்னா, கடகத்தினுடைய உச்ச வீடு தான் இங்கே குரு. அந்த குருவுக்கு நேரடியாக ஐந்தாம் வீடு அப்படி பார்க்கும்போது கடகத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி பார்க்கும் மீனத்துக்கு கடகத்துக்கும் நீர் ராசி சம்மந்தமாக தொடர்பு வர்றதுனால இந்த குருவுக்கும் கடகத்துக்கும் ஏறக்குறைய என்ன தொடர்பில் உள்ளதுனால மீன ராசிக்காரங்களுக்கும் இந்த காலகட்டங்கள் பெரிய மிகுந்த ஒரு முன்னேற்றமான ஒரு காலம்தான். தன்னுடைய பொறுமையை மட்டும் அவங்க கடைப்பிடிக்கணும். அடுத்தவருடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் பா நிதானத்தை கடைபிடிக்கணும். அது மட்டும் தான் இவங்க இந்த மீனராசிக்காரங்களுக்கு. இப்போ இந்த குரு மூலயமா ஏன் சார் இவங்களுக்கு மட்டும் தான் நல்லது நடக்குமா, மற்ற ராசிக்காரங்களாம் ஏன் நல்லது நடக்காதா? நடக்கும். இவங்களுக்கெல்லாம் கூடுதலான பலன்களும் மற்றவர்களுக்கு அளவான பலன்களே இங்கே வழங்குகிறது. இதன் மூலயமாக இனி நாம் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மேஷ ராசிக்கு குரு என்னென்ன பலன்களை வழங்குவார், சனி பகவான் என்னென்ன பலன்களை வழங்குவார், ராகு பகவான் என்னென்ன பலன்களை வழங்குவார், அதெல்லாம் நம்ம தெளிவாக இனி ஒவ்வொரு வீடியோக்களும் நான் போடுவேன். அதை நீங்கள் அதை அமைதியான முறையில் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது தவறு இருந்தால் மன்னித்திடுங்க. திரும்ப திரும்ப போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் நீங்கள் எனக்கு வந்து பெல் பட்டனை அழுத்தணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்லைனில் வந்து நான் ஜோசியமாக பார்ப்பேன். அப்போ அதே மாதிரி எனக்கு வீட்டுக்கும் வரலாம். என்னுடைய வீட்டு அட்ரஸ் இந்த ஃபோன் நம்பர் தான் என்னோடய ஃபோன் நம்பரு. இந்த ஃபோன் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாவே அட்ரஸ் சொல்லுவேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் ஜாதகமும் எழுதுவேன், ஜாதகம் பார்ப்பேன். ஏறக்குறைய இது வந்து இந்த ஜோதிடத்தில் நான் ஒரு எட்டு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளேன். நான் அதனால் இந்த ஜோதிட ரீதியாக எனக்கு சில அனுபவங்கள் எனக்கு கடவுள் மூலயமா தான் எனக்கு கிடச்சதே தவிர நான் இதன் மூலயமா எனக்கு நான் இதை சொல்லிக்கிறது என்னென்னா, கடவுளுக்கும் என்னுடைய குலதெய்வத்துக்கும் என்னுடைய உபாசன தெய்வத்துக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ரொம்ப நன்றி.